வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஜனவரி இருபத்தி எட்டில் திருவொற்றியூர் பெரியார் நகரில் நடைபெறும் எம்ஜிஆர் பிறந்த நாள் அதிமுக பொதுக்கூட்டத்திற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க வருகின்ற ஜனவரி இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் திருவொற்றியூர் பெரியார் நகரில் அதிமுக நிறுவன தலைவர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தொகுதி அதிமுக சார்பில் நடைபெறவுள்ள மாபெரும் பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்துவது குறித்து சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் இன்று பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் அருகில் அமைந்துள்ள அனிருத் பார்க் மினி ஹாலில் காஞ்சிபுரம் மண்டல தொழில்நுட்ப அணி செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே குப்பன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெரியார் நகரில் நடைபெறவுள்ள எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக வைகை செல்வன் கலந்து கொள்கிறார். இக்கூட்டத்திற்கு திருவொற்றியூர் மேற்கு பகுதி நிர்வாகிகளும் வட்டக்கழக செயலாளர்களும் வட்டக்கழக நிர்வாகிகளும் மாமன்ற உறுப்பினர்களும் மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர்களும் பிற அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரும் தங்களோடு தங்கள் பகுதி பொதுமக்களையும் அழைத்து வந்து மாபெரும் பொதுக்கூட்டமாக சிறப்பிக்க வேண்டுகோள் வைத்தார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன். இந்நிகழ்ச்சியில் Sachidanandam, Joseph, M D Sekar, Renuka, Haridas, Selvam, Vinodraj, Desamuthu, Kannan, Ravichandran, Machavel, Ernavur S Saravanan, Balamurugan, Rajendran, Vimco Lenin, Sukumaran, M G Devaki, Uma Maheswari, Sabitha Begum, Machakandhi, Loretta, Thirugnana Sambandam, S P Pugazhendhi, Vijayakumar ஆகியோருடன் திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பிற அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.